எல்லாருக்கும் தெரிஞ்சதான ஒரு வசனத்தை எடுத்து நாம் வாசிப்போம். லூக்கான சுவிசேஷம் 17வது அதிகாரம் 5வது வசனம். லூக்கான சுவிசேஷம்.
அப்பொழுது அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி,
அப்பொழுது அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி,
எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்றார்கள்.
எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்று கர்த்தர்ட்ட கேட்கிறாங்க. போ, அப்போஸ்தலர்கள்னா தேவனுக்கு ஊழியம் செய்றவங்க. இப்ப அந்த தேவனுக்கு ஊழியம் செய்யற சீஷர்கள் ஆண்டவர்கிட்ட போய் ஒரு காரியம் கேட்கிறாங்க, எங்களுக்கு என்ன செய்யணும்?
விசுவாசத்தை வர்த்திக்கப்படும்.
விசுவாசத்தை. அப்ப அவங்களுக்கு என்ன இருக்குது?
விசுவாசம்.
விசுவாசம் இருக்குது. ஆனா அது என்ன செய்ய மாட்டேங்குது? பெருக மாட்டேங்குது, வருத்திக்க வளர மாட்டேங்குது. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க, ஆண்டவரே எங்களுக்கு நீர் எங்களை ஊழியத்துக்கு அழைச்சீர், எங்களுக்கு அபிஷேகத்தை தந்திருக்கிறீர், வரங்களை தந்திருக்கிறீர், கிருபைகளை தந்திருக்கிறீர், எப்படி எப்படி ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்று தந்திருக்கிறீர். ஆனாலும் நீங்க தந்த விசுவாசத்தை எங்களுக்கு என்ன செய்யுங்க, எங்களுக்கு வர்த்திக்க பண்ணுங்க, பெருக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மனம் உகந்து நினைச்சாங்க, கேட்கிறாங்க.
வர்த்திக்கப்படும்.
இன்னைக்கு நம்ம ஏதாவது கேட்போமா?
ஆமா.
ஆண்டவர்கிட்ட நீங்க தனி ஜெபத்துல கேட்பீங்க. தனிச்சப்போ ஸ்கூலா இருந்தாலும் ஒரு பிள்ளைக்கு சந்தேகம் வந்துட்டு ஒரு பாடத்துல துணிஞ்சு போய் என்ன செய்யணும், எனக்கு புரியல, எனக்கு இன்னொரு திரும்ப நினைச்சீங்க எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி அந்த பிள்ளை கேட்டுட்டு, அந்த பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளை?
டீச்சர் சொல்லித்தர.
எப்படிப்பட்ட பிள்ளை?
நல்ல.
அறிவுள்ள பிள்ளை, ஞானம் உள்ள பிள்ளை. ஏன்னா எனக்கு புரியல, ஆனா நான் என்ன செய்யறேன், எனக்கு நீங்க சொல்லி தரீங்க, எனக்கு புரியல அப்படின்னு இருக்கிற போல அந்த கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அப்போஸ்தலர்களே, ஐயா எங்களுக்கு விசுவாசம் இருக்குது, ஆனா விசுவாசத்தை எங்களால என்ன செய்ய முடியல, டெவலப் பண்ண முடியல, எங்களால வர்த்திக்க பண்ண முடியல, அது கொஞ்சம் எங்களுக்கு என்ன செய்யுங்க சொல்லித்தாங்க, அது எங்களுக்கு விருத்தி அடிக்கிறாங்க, என்ன செய்யணும்னு சொல்லி அவங்க ஒரு ஆலோசனை கேட்கிறாங்க.
வர்த்திக்க.
உடனே ஆண்டவர் பார்த்தாரு, நான் உனக்கு என்ன செய்யறேன், பிராக்டிக்கலா உனக்கு செஞ்சு தர போறேன், உனக்கு விசுவாசம் தானே வேணும், இங்க வா, நான் உனக்கு இப்ப என்ன செய்வேன், உன்னை ஒரு இடத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன், கூட்டிட்டு போய் உனக்கு அந்த விசுவாசத்தை நான் காமிக்கிறேன்னு சொல்லி. ஆனா அங்க கூட்டிட்டு போவாரு, அங்க ரெண்டு சம்பவங்கள் நடக்கும். நம்ம எடுத்து வாசிக்கலாம், எல்லாருக்கும் தெரிஞ்சதான ஒரு வசனம் தான். மார்க் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 30வது வசனம். மார்க் சுவிசேஷம் 6வது அதிகாரம் 30வது வசனத்துல இருந்து 44 வசனம் வரைக்கும் வாசிக்கலாம்.
அப்பொழுது அப்பொழுது அப்போஸ்தலர் இயேசுவினிடத்தில் கூடி வந்து
அப்பொழுது அப்போஸ்தலர்கள் இயேசுவினிடத்தில் கூடி வந்து தாங்கள் செய்தவைகள், உபதேசித்தவைகள் அப்போ அவங்க ஊழியத்துக்கு எல்லா பக்கமும் புறப்பட்டு போறாங்க.
தாங்கள் செய்தவைகள், உபதேசித்தவைகள் யாவையும் அவருக்கு அறிவித்தார்கள்.
புறப்பட்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து எங்க வராங்க? இயேசு கிட்ட வராங்க. ஐயா, நீங்க அனுப்புன இடங்களுக்கெல்லாம் நாங்க இன்னைக்கு போனோம், நாங்க இன்னைக்கு என்னென்னலாம் ஊழியம் பார்த்தோம், எவ்வளவு அற்புதம் செஞ்சோம், எவ்வளவு நன்மைகள் செஞ்சோம், எப்படிலாம் உபதேசம் பண்ணணும், நாங்க எதெல்லாம் கற்றுக் கொடுத்தோம்னு சொல்லி ஒவ்வொரு ஊழியக்காரங்களும், அதாவது 12 அப்போஸ்தலர்களும் சேர்ந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முடிச்சிட்டு அவங்க வந்து என்ன செய்றாங்கன்னா சாயங்கால நேரத்துல ஆண்டவர்கிட்ட சொன்னாங்க.
அவர் அவர்களை நோக்கி, வனாந்தரமான ஓரிடத்தில்
அவர் அவர்களை நோக்கி, வனாந்தரமான ஒரு இடத்தில் தனித்து.
தனித்து சற்று இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள் என்றார்.
அப்ப இதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்றார், இயேசு சொல்றார், நம்ம வனாந்தரமான ஒரு இடத்துக்கு என்ன செய்வோம், நாம அங்க தனித்து போய் வாங்க உட்கார்ந்து பேசுவோம். நம்ம வனாந்தரமான அமைதி, வனாந்தரம் எதுக்கு குறிக்குது? ஒரு அமைதியான ஒரு இடம், ஒரு சலசலப்பு இருக்காது, எந்த ஒரு தேவையில்லாத சத்துக்கள் இருக்காது. ஆனா அந்த வனாந்தரமான ஒரு இடத்துல உட்கார்ந்து நம்ம என்ன செய்யலாம், போய் கொஞ்சம் சற்று என்ன செய்வோம், இளைப்பாறுவோம், ரெஸ்ட் எடுப்போம்.
போவோம் வாருங்கள். இளைப்பாறுவோம்.
அப்ப உட்கார்ந்து நம்ம என்ன செய்வோம், பேசுவோம்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போறார்.
ஏனெனில் வருகிறவர்களும் போகிறவர்களும் அநேகமாய் இருந்தபடியினால்
ஏனெனில் வருகிறவர்களும் போகிறவர்களும் அநேகமாய் இருந்தபடினால் போதும்.
போஜனம் பண்ணுகிறதற்கும்
இப்ப இயேசு எங்க போனாரு?
வனாந்தரத்தில்
வனாந்தரத்துக்கு எதுக்கு போனாரு சொல்லுங்க?
சற்றே இளைப்பாறுவோம்.
இளைப்பாற போனார். அங்க இளைப்பாறதுக்கு அவர் தனியா சீசரை கூட்டு போறாரு. இயேசு வனாந்தரத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அங்க இளைப்பாற இருக்கணும்னு எங்க தகவல் எங்க போயிட்டு? கிராமத்துக்குள்ள போயிட்டு எல்லாம் இருக்கிறவங்க என்ன செஞ்சாங்க? இயேசு அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு, அவரை பார்க்க போவோம்னு சொல்லி மக்கள் எல்லாரும் அங்க ஓடி வந்துட்டாங்க.
அநேகராய் இருந்த
ஆட்கள் எண்ணிக்கை சொல்லப்படவில்லை. அநேகரா இருந்தபடினாலே போஜனம் பண்ணுகிறதுக்கும்
போஜனம் பண்ணுகிறதற்கும் அவர்களுக்கு சமயம் இல்லாதிருந்தது.
இப்போ அங்க கூட்டம் நிறைய ஆயிடுச்சு. இப்ப அங்க என்ன செய்யணும்? வர்றவங்களுக்கு என்ன செய்யணும்?
சாப்பிடணும்.
ஒரு சாப்பாடு கொடுக்கணும், ராத்திரி நேரம் ஒரு டிஃபன் கொடுக்கணும்.
அப்படியே அவர்கள் தனிமையாய்
அப்படியே அவர்கள் தனிமையாய் படவில் ஏறி
ஒரு படவில் ஏறி வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போனார்கள்.
போனார்கள்.
அவர்கள் புறப்பட்டு போறதை ஜனங்கள் கண்டார்கள்.
ஜனங்கள் கண்டார்கள்.
அவரை அறிந்த அநேகர் சகல பட்டணங்களில் இருந்து கால்நடையாய் அவ்விடத்திற்கு ஓடி
அடுத்த அநேகர் சகல பட்டணங்களில் இருந்தும் எல்லா கால்நடை எங்க வந்துட்டு?
வனாந்தரத்திற்கு
வனாந்தரத்துக்கு இயேசுவை பார்க்க வந்துட்டு. ஏன்னா அவர் போன இடம் அவர் ரெஸ்ட் எடுக்க, ஓய்வுக்கு, இளைப்பாறுதலுக்காக போனார். ஆனா ஜனங்கள் கேள்விப்பட்டு அவங்க எல்லாம் கூட்டம் கூட்டமா கால்நடையாய் போனாங்க. அங்க போன உடனே சாயங்கால நேரம் ஆகி போச்சு. அப்படிதானே? சாயங்கால நேரம் எல்லாருக்கும் ஜெபம் பண்றாரு. எப்படி ஜெபம் பண்ணாரு தெரியல. தையில கை வச்சு ஜெபம் பண்ணாரா, அதட்டி ஜெபம் பண்ணாரா, எல்லாத்துக்கும் சுகமாயி அங்க பெரிய ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ சீஷர்களை பார்த்து சொல்றார், இப்ப இவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்களே, இப்ப இவங்களுக்கு என்ன வேணும்?
ஆகாரம்.
இவங்க எப்படி நம்ம சும்மா விடுறது? இவங்களுக்கு ஒரு ஆகாரம் வேணும்னு சொல்லி ஆண்டவர் சீஷர்கிட்ட கேட்கிறார்.
வெகு நேரம் சென்ற பின்பு அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடம், வெகு நேரமும் ஆயிற்று,
வந்து வெகு நேரமாயிட்டு வனாந்தரமான இடம்.
புசிக்கிறதற்கும் இவரிடத்தில் ஒன்றுமில்லை.
அப்போ இங்க அந்த வனாந்தரமான இடத்துல என்ன இல்ல? ஒரு டீ கடை, ஒரு சாப்பாட்டு கடை, ஒரு ஸ்நாக்ஸ் கடை, என்ன செய்யல, அங்க எதுவுமே இல்ல.
இல்ல, இல்ல,
சாப்பாடு பொருள் ஒரு சின்ன பிரெட் வாங்குறது கூட என்ன கிடையாது.
இல்ல.
அங்க கடைகள் இல்லாத ஒரு இடத்துலதான் அவர் இருக்கிறார். அப்போ இதுக்கு நேரம் ஆயிட்டேன்னு சொன்ன உடனே ஆகையால்
ஆகையால் இவர்கள் சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கும் ஊர்களுக்கும் போய் தங்களுக்காக அப்பங்களை வாங்கிக் கொள்ளும்படி இவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள்.
அப்போ அத சீஷர்கள் ஒரு ஆலோசனை சொல்றாங்க. ஐயா, இவ்வளவு பேருக்கும் நமக்கு அப்ப வேணும்னா என்ன செய்யணும்? பக்கத்து கிராமங்களிலே போய் என்ன செய்யணும்?
வாங்கிக் கொள்ளும்.
அங்க போய் வாங்கிட்டு வரணும். நம்ம இருக்கிற இடத்துல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி பக்கத்து கிராமங்களுக்கு அனுப்பலாமான்னு சொல்லி ஒரு ஆலோசனை பண்றாங்க. அப்ப வாசிங்க.
அவர் அவர்களை நோக்கி, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார்.
நீ இப்பதான் அந்த சீசர்கள் அப்போஸ்தலர்கள் என்ன கேட்டாங்க? எங்களுக்கு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க.
போஜனம் வர்த்திக்க.
இப்பதான் அவர் ட்ரைனிங் கொடுக்க போறார். இப்ப அவர் சொல்றார், நீங்க தான் கொடுக்கணும், அங்க கிராமங்களுக்கு போக கூடாது, கடைகள்ல வாங்கிட்டு வரக்கூடாது. இப்ப இந்த வனாந்தரத்துல பிள்ளைகளை போஷிக்கணும். இப்போ சொல்ல நீங்க தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டார். வாசிங்க.
அதற்கு அவர்கள், நாங்கள் போய் 200 பணத்துக்கு அப்பங்களை வாங்கி
200 பணங்களுக்கு அப்பங்களை வாங்கி
இவர்களுக்கு புசிக்கும்படி கொடுக்க கூடுமோ என்றார்கள்.
கொடுக்க கேட்க, 200 பணத்துக்கு வாங்கினாலும் இங்க கூட்டம் இவ்வளவு இருக்கே, நம்ம சாப்பாடு கொடுக்க முடியாது, இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கிட்டு வர முடியாதுன்னு சொல்லி ஒரு ஆலோசனை சொல்றாங்க.
அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு,
அவர் அப்ப உங்களிடத்தில் அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்கிறார், நீங்க எத்தனை அப்பம் வச்சிருக்கீங்க?
போய் பாருங்கள் என்றார்.
போய் அங்க கேட்கிற, நீங்க எத்தனை அப்பம் வச்சிருக்கீங்க, போய் பாருங்கள்.
அவர்கள் பார்த்து வந்து, 5 அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு என்றார்கள்.
பார்த்து வந்து 5 அப்பங்களும். அப்ப அந்த கூட்டத்துல ஒரு நபர் என்ன செஞ்சிருக்கிறாங்க?
ஆகாரமா
நம்ம போற இடம் வனாந்தரம், அங்க என்ன உண்டு? திடீர்னு பசி வந்துச்சு, தண்ணி தாக எடுத்துச்சுன்னா என்ன செய்யணும்?
சாப்பிடணும்.
சாப்பிட வேணும்னு சொல்லி என்ன செய்வாங்க?
2 அப்பம்
ஒருத்தர் கொண்டு வந்திருக்கிறார். இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போனா பேக்ல வச்சு எதை கொண்டு போவோம்?
தண்ணி.
ஒரு தண்ணி, வேற ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, என்ன செய்வாங்க? அவசரத்துக்கு வேணும்னு சொல்லி திடீர்னு நமக்கு தேவைப்பட்ட என்ன சொல்லி வச்சிருப்பாங்க. இப்ப அதே போல அதுல ஒரு நபர் அவருக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? அப்பத்தை கொண்டு வந்திருக்கிறார். வனாந்தரத்துக்கு போறோம், ஒருவேளை நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்லியிருக்காங்க, அவர் கொண்டு வந்திருக்கிறார்.
அப்பொழுது எல்லாரையும் பசும் புல்லின் மேல் பந்தி பந்தியாக உட்கார
அப்பொழுது எல்லாரையும் அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இருக்குல்ல, இதுல இருந்து உங்களுக்கு விசுவாசத்தை என்ன செய்ய போறேன், நான் வருத்திக்க. நமக்கு பேர் என்ன பேரு?
விசுவாசி.
நமக்கு என்ன பேரு?
விசுவாசம்.
விசுவாசிகள். ஆனா நம்மகிட்ட என்ன இல்ல?
விசுவாசம்.
விசுவாசம் இல்ல. அப்படியே இருந்தாலும் அந்த விசுவாசம் என்ன செய்ய மாட்டேங்குது?
வர்த்திக்க.
வர்த்திக்கப்பட மாட்டேங்குது, பெருகப்பட மாட்டேங்குது. அந்த விசுவாசம் குறைஞ்சுக்கிட்டே, பல்ஸ் குறையிற மாதிரி விசுவாசம் குறைஞ்சுக்கிட்டே போகுது. கர்த்தர் என்ன சொன்னார்னா, உங்ககிட்ட இருக்கிற அப்பத்தை வச்சு நான் என்ன செய்ய போறேன், உங்களை ஆசீர்வதிக்க போறேன். எல்லாரும் பந்தியில என்ன செய்யுங்க, எல்லாத்தையும் உட்கார சொல்லு, வரிசையா உட்கார சொல்லு சொல்லி எல்லாரும் உட்கார வச்சாச்சு.
பந்தி பந்தியாக உட்கார். அப்படியே வரிசை வரிசையாய் நூறு நூறு பேராகவும் 50 50 பேராகவும்
அப்படியே வரிசை வரிசையாய் நூறு நூறு பேராகவும் 50 50 பேராகவும் உட்கார்ந்தார்கள்.
உட்கார்ந்தார்கள். அவர் அந்த 5 அப்பங்களையும் அந்த 2 மீன்களையும் எடுத்து
5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து பரலோகத்தை பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறுபடி சீஷர்களுக்கு கொடுத்தார்.
வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறும்படி தம்முடைய சீஷர்களிடத்தில் கொடுத்தார். அப்படியே 2 மீன்களையும் எல்லாருக்கும் பங்கிட்டார்கள்.
2 மீன்களையும் எல்லாருக்கும் பங்கிட்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
விசுவாசத்தோட ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அந்த 5 அப்பத்தை வச்சு அங்க என்றால் சீஷர்களுக்கு விசுவாசத்தை கொடுத்து என்ன கொடுக்கிறாரு? ஒரு ட்ரைனிங் கொடுக்கிறார், விளக்கம் கொடுக்கிறார். இதே போல உங்களால என்ன செய்ய முடியும், செய்ய முடியும் சொல்லி அவர் அப்பத்தை கொடுத்து எல்லாருக்கும் சாப்பிட கொடுங்கன்றார். அதே போலதான் கர்த்தர் சொல்கிறார், இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்துல போய் விழுன்னு சொன்னா என்ன செய்யும்?
பெயர்ந்து போக கடவுள். வெள்ளம்
விழும். அந்த மரத்தை பார்த்து நீ வேரோட புடிக்க என்ன செய், வெளில போன்னு என்ன செய்யும்?
வெட்டு போகும்.
போ. அப்படி என்ன அர்த்தம்?
விசுவாசம்.
விசுவாசத்தோடு நம்ம என்ன ஒரு காரியங்களை செய்தாலும் அதுல நம்ம ஜெயம் எடுக்க முடியும். ஹல்லேலூயா. அந்த சீஷர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கிறார். ரெண்டாவது அங்க இருக்கிற ஜனங்களுக்கு போஜனம் கொடுக்கிறார். ஒரே நேரத்துல 2 வேளை நடக்குது. இப்போ அங்க சாப்பிட போனவங்களுக்கு என்ன வந்திருக்கும்? ஒரு சின்ன சலசலப்பு வந்திருக்கும்.
விசுவாசம் வந்து
நேரம் ஆயிடுச்சு, மணி 7 ஆகி போச்சு, இருட்டுது, இங்க கடை கிடையாது, அங்க போனவன் நம்ம என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு சலசலப்பு. ஆனா கர்த்தர் ஒரே நேரத்துல 2 காரியங்களை நடப்பிக்கிறார். அந்த அப்போஸ்தலர்களுக்கு அவர் என்ன செஞ்சார்னா, அவர் ட்ரைனிங் கொடுக்கிறார். நான் பாரு, நான் பிதாவினால் அருளப்பட்டு வந்திருக்கிறேன். நான் பிதாவை நோக்கி நான் வேண்டுதல் பண்ணும்போது பிதா கேட்பார். அதே போல விசுவாசித்தால் இனி எல்லாவற்றையும் செய்வாய், காண்பாய்.
காண்பாய்.
அப்போ நம்முடைய வாழ்க்கையில இப்ப எல்லாரும் சாப்பிட்டு மீதி எவ்வளவு எடுத்தாங்கன்னா
ஐந்து.
12 கூட நிறைய
12 கூட நிறைய மீதிகள் கர்த்தர் எடுக்கிறார்.
எடுத்தார்கள்.
அப்ப நமக்கு வந்து ரொம்ப விசுவாசம் வேணும், ரொம்ப விசுவாசம் வேணும். அப்ப நமக்கு பாத்தீங்கன்னா, எனக்கு கடந்த நாட்களில இங்க ஒரு கட்டு உடைக்கும் போது ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. அப்போ ஜோமணி, ஆண்டவரே இதுக்குள்ள உங்க வல்லமை இறங்கட்டும், உங்க ரத்தம் இறங்கட்டும் சொல்லி ஜோமணி குலுக்கி அந்த ஆவிகிட்ட கொடுத்தேன். அந்த ஆவி வாங்க மாட்டேன், வேண்டாம், இதுல என்ன வச்சிருக்கா, விசுவாசத்தை ஊத்திட்டான்னு. அப்பவும் எனக்கு புரியல. நம்ம இயேசுவின் ரத்தம் சொன்னா, இயேசுவின் நாமம் சொன்னா, இது எனக்கு வேண்டாம், நீ இதுக்குள்ள விசுவாசத்தை ஊத்திட்டான்னுச்சு. கால போக்கில தான் புரியுது. நான் அது தண்ணீரா மாத்துன்னு சொன்னது என்னது? விசுவாசம். அந்த விசுவாசத்தின்படி தெரிஞ்சுட்டு அது மாறிட்டு அது கற்றுக் கொடுத்துச்சு. அப்ப நமக்கு விசுவாசத்தோடு நம்ம காரியங்கள் தோல்வி போல இருந்தாலும், நம்முடைய காரியங்கள் வெறுமனையா இருந்தாலும், எந்த ஒரு காரியங்கள் நடக்காம இருந்தாலும், நீங்க விசுவாசத்தோடு சொல்ல வேண்டியது கர்த்தர் சீஷர்களுக்கு கொடுத்தது போல இன்னைக்கு சபை விசுவாசிகள் கொடுக்கிறது. நீ விசுவாசி, நீ முழுதுமா ஏற்றுக்கொள், முழு வைராக்கியத்தோடு நீ செயல்படு. கர்த்தர் அந்த வனாந்தரமான வாழ்க்கையில அந்த பிள்ளைகளுக்கு எப்படி செய்தார் அதே போல நமக்கு என்ன செய்வார்?
செய்வார்.
செய்வார். இன்னும் ஒரு காரியம் நம்ம எடுத்து வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 7 to 10 வரைக்கும். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 7 to 10 வரைக்கும்.
அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய
அன்றியும் வெளிப்படுத்தப்பட்டவர்களுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே போதும்.
மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அங்க 12 சீஷர்கள், 12 அப்போஸ்தலர்கள் சொல்லப்பட்டிருக்கு. 12 அப்போஸ்தலருக்கு எது கொடுத்தாராம்? விசுவாசத்தை குறித்து ஒரு ட்ரைனிங் கொடுத்து அதை என்ன செய்தும் காமிச்சார், அப்பமா ஆக்கி காமிச்சார். இப்போ அந்த 12 சீஷர்கள் அப்போஸ்தலர் ஒரு சீஷர் தனியா வந்து தனியாரு பவுல். அவருக்குள்ள ஒரு போராட்டம், ஒரு குட்டுகிற சாத்தான், ஒரு தூதன் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னை உயர்த்தாதபடிக்கு, உயர்த்தாதபடிக்குன்னா தேவனோடு உறவாடக்கூடாதபடிக்கு, தேவனோடு இணையக்கூடாதபடிக்கு, தேவனோடு எதுவுமே செய்யக்கூடாதபடிக்கு, ஜெபத்தில் தரித்திருக்கூடாதபடிக்கு அது இருந்துச்சுன்னா அப்ப என்ன செய்வான்?
கூட்டம்.
குற்றம். இப்ப ஆண்டவர்கிட்ட போய் இயேசு கிட்ட போய் கேட்கிறான், ஆண்டவரே எனக்குள்ள இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னா அவர் என்ன சொன்னார்னா, பலவீனத்திலே என்னோட பலன் பூரணமா.
என் பலன் பூரணமாய்
இது என்ன செஞ்சாரு? இது ஒரு விசுவாசம். இயேசுவே பிதாவே பவுலுக்கு இருக்கிற ஆவி என்ன செய்யற? என்ன விரட்டுறேன்னு சொல்லி விரட்டினாரா?
இல்லை.
இவனுக்கு நீங்க போட்டு சொன்னாரா?
இல்லை.
நீ சொஸ்தமா சொன்னாரா?
இல்லை.
நீ விடுதலை ஆகுன்னு சொன்னாரா? ஒண்ணும் சொல்லல. அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்?
உனக்கு போதும்.
உனக்கு இருக்கிற பலவீனத்திலே என் பலன் அப்படின்னு அர்த்தம்.
என் பலம் பூரணமாய்
இயேசுக்குள் இருக்கிற அபிஷேகம் எங்க டிரான்ஸ்பர் ஆகுது? எங்க டிரான்ஸ்பர் ஆகுது? எங்க மாறுது? பவுலுக்குள்ள போயிருது. இதான் விசுவாசம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதான் விசுவாசம். இவருக்கு பலவீனத்திலே என் பலன் உனக்கு பூரணமாய் நிரம்புனா, இயேசுக்குள்ள இருக்கிற அபிஷேகமும் இயேசுக்குள்ள இருக்கிற அந்த வரங்களும் நேரா எங்க டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டுனா அப்போஸ்தலன் பவுலுக்குள்ள போயிட்டார். அவர் விசுவாசித்தார், அதை அப்படியே ஏற்றுக்கொண்டார். உடனே அந்த பலவீனம் நீங்கிட்டு என்ன அர்த்தத்தை சொல்லப்பட்டு அடுத்த வசனத்தை வாசிங்க.
நீங்கிது. அது என்ன? அந்தபடி நான் பலவீனமாய் அவர் கிருபை எனக்கு
பாருங்க, அவங்க வாசிக்கிறது. அந்தபடியே
அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனுமாய் இருக்கிறேன்.
இருக்கும்போது இப்ப என்ன சொல்றாரு? நான் பலவீனமா இருந்தேன், இப்ப நான் எப்படி இருக்கிறேன்? நான் பலமுள்ளவனா இருக்கிறேன்.
பலமுள்ளவனுமாய். ஆகையால் கிறிஸ்து நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன்.
ஆகையால் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் ஆசையா இருக்கிறேன். ஏன்னா இயேசு எனக்குள்ள இருக்கும்போது எனக்கு என்னென்ன பாடுகள் வந்தாலும் விசுவாசத்துல அதை என்ன செய்ய முடியும்? எனக்கு ஜெயிக்க முடியும். அப்ப நமக்கு கர்த்தர் கொடுக்கிறது என்னன்னா, பவுல் அப்போஸ்தலர்கள் கேட்டது போல, இயேசுவே எங்களுடைய விசுவாசத்தை என்ன செய்யுங்க? வருத்திக்க பண்ணுங்க, குறைந்து போகாதபடிக்கு நீங்க என்ன செய்யுங்க? வருத்திக்க பண்ணுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஜெபிக்கணும். எப்படி வனாந்தரத்துல விசுவாசிகளுக்கு மாதிரி காமிச்சு அங்க ஆண்டவருடைய விடுதலைக்காக ஓடி வந்த பிள்ளைகளுக்கு அவர் அப்படியே நேரடியாகவே செய்து காண்பித்தார். அப்பங்களை கொடுத்தார், விசுவாசத்தோடு அப்பங்களை சாப்பிட்டார்கள். அதே போல தனிப்பட்ட நபர் பவுலுக்குள்ள ஒரு சின்ன பலவீனங்கள் இருந்துச்சு. ஆனா கர்த்தர் அவருக்கும் விசுவாசத்தை கொடுத்தார். என் கிருபை உனக்கு போதும் தான் சொன்னார் தவிர அங்கிருந்து அசுத்தாவிக்கும் கட்டளை கொடுக்கல, எதுக்குமே கட்டளை கொடுக்கல.
போதும்.
அப்ப நம்ம விசுவாசத்தோடு இருக்கும்போது நம்மளை பலகீனப்படுத்துகிற ஆவிகள் என்ன செஞ்சிடும்? ஆட்டோமேட்டிக்கா போயிடும்.
மாறிடும்.
நம்ம விசுவாசத்தோடு பொருளாதாரத்துக்கு ஜெபிக்கும் போது பொருளாதாரத்தை தடை பண்ணிச்சுக்கிற ஆவிகள் நெஞ்சிரும் போயிடும். சரீரத்துல பலவீனத்தோடு இருக்கும்போது நீங்க விசுவாசத்தோடு அந்த பலவீனப்பட்ட இடத்துக்காக கர்த்தர் எனக்கு சுகம் தந்துட்டார், எனக்கு விடுதலை தந்துட்டார்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோடு அறிக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக்கா நெஞ்சிரும் போயிடும். கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். பரிசுத்த ஆவியானவரே, நாம துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, விசுவாசத்தை குறித்து சீஷர்கள் கேட்டாங்க, அப்போஸ்தலர் விசுவாசத்தை நீர் எங்களை வருத்திக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி. கர்த்தர் உடனே வனாந்தரத்தில் கூட்டிட்டு போய் அந்த விசுவாசத்தை எப்படி டெவலப் பண்ணார், அப்பங்கள் மூலம் கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அதே போல இப்பவும் ஆண்டவர் அவர்கள் பலவீனத்தை குறித்து சொல்றார், என் கிருபை உனக்கு போதும். அப்ப விசுவாசித்தான், அது அவனுக்கு அப்படியே ஆயிடுச்சு. அதே போல எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய காலங்கள் நடக்கிறதான ஆனா விசுவாச குறைபாட கர்த்தரை வர்த்திக்க பண்ணுவாராக. இயேசுவின் நாமத்தில்.